எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Sampath web services YouTube channel. இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசினுடைய ஒரு அனௌன்ஸ்மெண்ட். நம்ம சிஎம் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய சிஎம் வந்து ஒரு உத்தரவு கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குளம் மற்றும் ஏரிகள்ல நீங்கள் வந்து இலவசமாக மண் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு வந்து யாருக்கு தேவைப்படுதோ, இங்க விவசாயிகளாக இருக்க பட்சத்துல இல்லைன்னா பானை தொழில் செய்பவர்களா இருக்கணும். இங்க விவசாயிகளாகவோ இல்லை பானை தொழில் செய்பவர்களாகவோ இருந்துச்சுன்னா உங்களுக்கு தேவையான மண்ணை வந்து நீங்க குளம் இல்ல ஏரிகள்ல, அதாவது உங்களுடைய வட்டாரத்துக்கு உள்ள இடத்துல குளம் இல்லை ஏரிகள்ல நீங்கள் இலவசமா எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ஒரு உத்தரவு கொடுத்திருக்காங்க. ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த பர்மிஷன் வந்து நீங்க யார்கிட்ட வாங்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து பர்மிஷன் வந்து இந்த பர்மிட்லாம் வந்து நீங்க வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், உங்களுடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள்ட்ட தான் வாங்கணும். ஆனா இப்போ வந்து மாவட்ட ஆட்சியருக்கு பதிலாக வட்டாட்சியரே வந்து இதற்கான பர்மிஷன் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் வந்து உத்தரவு கொடுத்திருக்காங்க. ஸோ அதை பத்தின நியூஸ் தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, கண்மாய்கள் குளம், இப்போ கண்மாய் குளம், கண்மாய்கள், குளங்கள், ஏரிகள், நீர்த்தேக்கங்கள், கால்வாய்களிலிருந்து விவசாய பயன்பாட்டுக்கும் பானை தொழில் செய்பவதற்கும் செய்யவும் கட்டணமில்லாமல் மண், வண்டல் மண், களிமண் வெட்டி எடுக்க அந்தந்த வட்டாட்சியரிடமே இணையவழியில் அனுமதி பெறும் புதிய நடைமுறை வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து உத்தரவிட்டுள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ உங்களுடைய வட்டாரத்துக்கு உட்பட்ட, அதாவது உங்களுடைய தாலுகாவுக்கு உட்பட்ட இடத்துல கண்மாயோ, குளம், ஏரி, அப்புறம் நீர்த்தேக்கம் ஏதாவது இருந்துச்சுன்னா, இல்லை கால்வாய் இருந்துச்சுன்னா, அதுல இருந்து நீங்கள் வந்து விவசாய தேவைக்காக மற்றும் பானை தொழில் செய்வதற்காக எந்தவித ஃபீஸும் இல்லாமல், கட்டணமும் இல்லாமல் நீங்கள் இலவசமாக மண், வண்டல் மண், களிமண் இதெல்லாம் நீங்கள் வெட்டி எடுத்துக்கலாம். அப்படி வெட்டி எடுக்கிற பட்சத்தில் நீங்கள் யார்கிட்ட வந்து பர்மிஷன் கேட்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட்லாம் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு பதிலாக அந்தந்த வட்டாட்சியரிடமே, அதாவது தாலுக் தாசில்தார்ட்டியே நீங்கள் பர்மிஷன் வாங்கிட்டு இந்த மண்ணை வெட்டிக்கலாம், வெட்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? குறிப்பா வந்து விவசாயிகளுக்கும் பானை தொழில் செய்பவர்களுக்கும், அதாவது இந்த செய்தி அதுக்கடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது குறித்து அரசு நேற்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவித்திருப்பதாவது, பொதுப்பணித்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை பராமரிப்பில் உள்ள, அதாவது பொதுப்பணித்துறை PWD department இருக்காங்கல்ல, அவங்களும் ரூரல் டெவலப்மெண்ட் ஊரக வளர்ச்சித்துறை இருக்காங்கல்ல, அவங்களோட பராமரிப்பில் இருக்கிற கண்மாய், குளம், ஏரி, நீர்த்தேக்கம், கால்வாய்களிலிருந்து விவசாய பயன்பாட்டுக்காகவும் மற்றும் பானை தொழில் செய்யவும் யார் யாருக்கெல்லாம் மண், வண்டல் மண், களிமண் எடுக்க தேவையோ அவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய ஆட்சியர்களால் அனுமதி அளிக்கப்பட்டு வருகிறது. இவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ பானை தொழில் செய்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை வந்து விவசாய பயன்பாட்டு இருக்கட்டும், அவங்களுக்குலாம் வந்து எப்படி நம்ம நார்மல் ப்ரொசீஜர்னா அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் அவங்களுக்கு வந்து அந்த மண் அவங்களுக்கு தேவையான மண்ணை எடுத்துக்கிறதுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்குறாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ கடந்த 2 ஆண்டுகளில் நல்ல மழைப்பொழிவால் நீர்த்தேக்கங்கள் மற்றும் ஏரிகளில் நீர் தேங்கி இருந்த நிலையில் விவசாயிகள் மண்பாண்டம் செய்வோர் போன்றோர் மண் எடுத்து பயன்பெற முடியாத நிலை சூழல் இருந்தது. அதாவது லாஸ்ட் 2 வருஷமா மழை நிலைய பெஞ்சதால அந்த ஏரிகள்ல இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல இருந்து தண்ணி இருப்பது காரணமாக அவங்க வந்து மண்ணை எடுக்க முடியாத சூழல் இருந்துச்சு. தற்போது வந்து நீரிருப்பு குறைவா இருக்கு. அதனால வந்து இந்த நீர்நிலைகளை வந்து தூர்வாடுற காரணத்துக்காக இந்த நீங்க வந்து மண்ணை எடுத்துக்கலாம், வெட்டி எடுத்துக்கலாம். அப்படி தூர்வாரும் பட்சத்துல தான் அதோட நீரோட கொள்ளளவை வந்து நம்ம ஜாஸ்தி பண்ண முடியும். ஏன்னா மழை டைம் வரப்போகுது, அக்டோபர் நம்ம வடகிழக்கு பருவமழை வரப்போகுது. அதன் காரணமாக நீர்த்தேக்கங்கள்ல நீரை வந்து நிறைய தேக்கம் இது தேக்கி வச்சுக்கலாம் நம்மளோட எதிர்கால பயன்பாட்டிற்காக அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால வந்து நீங்க மண்ணை வெட்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி தற்போதுள்ள விதிகளில் விவசாய பயன்பாட்டுக்கும் பானை தொழில் செய்வதற்கும் அதே கிராமத்திலோ அல்லது அருகில் உள்ள கிராம பகுதியிலோ உள்ள நீர்நிலைகளிலிருந்து மட்டுமே மண் எடுக்க மேற்படி வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இங்க பாருங்க, என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தற்போதுள்ள விதிகள்ல தற்போது எந்த மாதிரியான இது அவங்க கண்டிஷன்ஸ் அவங்க போட்டிருக்காங்கன்னா, நீங்க இப்போ ஒரு பானை தொழில் செய்றீங்க, இல்லை ஒரு விவசாயியா இருக்கீங்கன்னா உங்களுடைய கிராமத்துலயும் உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற ஊர்ல இருந்து மட்டுமே வந்து நீங்க வந்து மணலையோ இல்லையோ வண்டல் மண், மண், வண்டல் மண், களிமண் இதெல்லாம் நீங்க வெட்டி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிற ப்ரொசீஜர் இருக்கு. ஆனா இந்த காரணத்தால பல தகுதியான பயனாளிகளுக்கு தேவையான மண் வந்து கிடைக்காத நிலையில் உள்ளது. மேலும் மேற்கூறிய பயன்பாடுகளுக்கு அனுமதி பெற சம்பந்தப்பட்ட கிராம நிர்வாக அலுவலரிடம் சான்றிதழ் பெற்று மாவட்ட ஆட்சியரிடம் விண்ணப்பித்து அனுமதி பெற்று மண் எடுக்க இயலும். இதனால் பயனாளிகளுக்கு சிரமங்கள் ஏற்படுகின்றன. ஓகே, ஏற்கனவே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க இந்த மாதிரி ப்ரொசீஜர் நீங்க ஃபாலோ பண்றதுக்கு என்ன செய்யணும்னா, விஓட்ட ஒரு பர்மிஷன் வாங்கிட்டு அதை வந்து வச்சு நீங்க டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட வந்து அப்ளை பண்ணி அவரோட பர்மிஷன் வாங்கிட்டு தான் நீங்க எடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதனால வந்து விவசாயிகளுக்கும் மற்ற விவசாயிகளுக்கு வந்து அந்த மாதிரி மண் தேவைப்படுபவர்களுக்கு வந்து நிறைய சிரமங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. எனவே விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்காக மேற்கூறிய பிரச்சனைகளை களைந்து புதிய எளிதான நடைமுறையை வகுத்திட வேண்டும் என்று முதல்வர் அறிவுறுத்தினார். ஸோ இந்த மாதிரியான இந்த பர்மிஷன் வாங்குறதுக்கே ரொம்ப லேட் ஆகுது அப்படின்ற பட்சத்துல இந்த மாதிரி சிக்கல்லாம் தீர்க்கறதுக்காக சீக்கிரமா நீங்க வேற ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் மெத்தட் ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. இதன் அடிப்படையில சிறு கனிம விதிகளில் தேவையான திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்ட, அதாவது மண்ணெல்லாம் வந்து மண், மணல் இதெல்லாம் வந்து கனிமத்துல வந்துடும், மினரல்ஸ் வந்துடும், தாதுக்கள். சரியா? ஸோ அந்த சிறு கனிம விதிகளில் தேவையான திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு பொதுப்பணித்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை பராமரிப்பில் இருக்கக்கூடிய குளம், கண்மாய், ஏரி, நீர்த்தேக்கம் மற்றும் கால்வாய்களிலிருந்து கட்டணமில்லாமல் விவசாய பயன்பாட்டிற்கும் பானைத்தூள் செய்வதற்கும் மண்ணெடுக்க சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர்களே இணைய வழியில் அனுமதி வழங்கும் வகையில் புதிய நடைமுறை செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அப்போ நீங்கள் வந்து உங்களோட தாலுக் தாசில்தார்ட்டையே நீங்கள் வந்து ஆன்லைனில் இந்த பர்மிஷனுக்கு வந்து அப்ளை பண்ணிட்டு நீங்கள் அதோட பர்மிட்டை வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டுமின்றி விவசாயிகள் தாம் வசிக்கும் வட்டத்தில் உள்ள எந்த ஒரு நீர்நிலையிலிருந்தும் தேவைப்படும் மண்ணை எடுத்துக்கொள்ள வழிவகை செய்யப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்டெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் உங்களுக்கு மண் தேவைப்படுதுன்னா கிராமம் உங்களோட ஊர்லேயோ இல்லை உங்களுக்கு பக்கத்து ஊர்லேருந்து மட்டும்தான் வந்து நீங்கள் வந்து மண் எடுக்க முடியும். விஓட்ட பர்மிஷன் வாங்கிட்டு அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு பர்மிஷன் வாங்கிட்டு அதை எடுக்க முடியும். ஆனால் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் ஒரு தாலுக்காவில் உங்களோட தாலுக்காவில் நீங்கள் எந்த கண்மாயில் வேணாலும் எந்த குளத்துல வேணாலும் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் சரியான பர்மிஷன் வந்து தாசில்தார்ட்ட வாங்கிட்டு நீங்கள் உங்களோட தாலுக்காவில் எந்த இடத்துல இருந்து வேணாலும் உள்ள நீர்நிலைகள்ல மண்ணை வெட்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அப்போ என்ன சொல்லியிருக்காங்க, இந்த புதிய நடைமுறையை பயன்படுத்தி விவசாயிகள் அனைவரும் இணைய வழியில் விண்ணப்பம் செய்து சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலக ஆட்சியர் அளவிலேயே அனுமதிகளை எளிதில் பெற்று தாம் வசிக்கும் வட்டத்தில் உள்ள எந்த ஒரு நீர்நிலையிலிருந்து தேவைப்படும் மண்ணை எடுத்துக்கொண்டு தமது வயல்களை வளம் பெறச் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இதன் மூலம் விவசாயிகள் எளிதில் பயன்பெறுவதோடு மாநிலத்தில் உள்ள நீர்நிலைகளின் கொள்ளளவை உயர்த்தி அதிக மழைநீரை சேகரிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்க வந்து நீங்கள் ஏற்கனவே ஃபாலோ பண்ண மெத்தட்லாம் இல்லாமல் இப்போ நீங்கள் வந்து டைரெக்டாக ஆன்லைனில் உங்களோட தாசில்தார்கிட்ட வந்து நீங்கள் எந்த வட்டத்துக்குரிய தாசில்தார்கிட்ட அப்ளை பண்ணிட்டு நீங்கள் வந்து உங்களோட வட்டத்துலேருந்து தாலுக்குலேருந்து எந்த இடத்துலேருந்து வேணாலும் நீங்கள் வந்து நீர்நிலைகளில் மண்ணை வெட்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஓகே, இது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கணும். யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ நிச்சயமாக இந்த நியூஸை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள தகவலோடு மறுபடியும் சந்திக்கும் வரை உங்களுடன் எப்பொழுதும் சம்பத் சர்வீஸ் யூடியூப் சேனல். நன்றி.